எடப்பாடி பதவி விலகி செங்கோட்டையன் அதிமுக பொதுச் செயலாளராகணும். திமுக அமைச்சர் கொளுத்தி போட்ட திகில் ஸ்கூப். வெளியே பெருசா தெரியலனாலும் உள்ளுக்குள் மோதல் முற்றிக்கொண்டிருக்கிறது அதிமுகவில். லோக்சபா தேர்தல் ரிசல்ட் வந்த பின் அதிமுகவில் பிளவு வெடிக்கும் என்று பார்த்தால் அதற்கு முன்பே ஆளாளுக்கு தாறுமாறாக அடித்துக் கொள்வார்கள் போல அந்த கட்சியில். இந்நிலையில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களிடம் பாஜக கூட்டணி படுதோல்வியடைய பிரதமர் மோடியின் பிரச்சாரம் ஒன்றே போதும், பாஜக தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் ஆத்திரத்தோடும் இந்திய கூட்டணியின் மீது வெறுப்பை உருவாக்குகின்ற வகையிலும் அவர் பேசுகின்ற பேச்சு பாஜக செல்வாக்கு இழந்துவிட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு. உதாரணத்திற்கு குஜராத்தில் 10 இடங்களில் கூட பாஜக வெற்றி பெறுவது அரிதான ஒன்று என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணி கட்சிகளில் தேர்தல் ஆணையமும் ஒன்று. தேர்தல் முடிந்த பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் செய்த தவறுக்காக நடவடிக்கைகளை இந்தியா கூட்டணி நிச்சயம் எடுக்கும். சவுக்கு சங்கர் வீட்டிற்கு காவல்துறையினர் சென்றபோது உரிய சாட்சிகளுடன் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளதை தவிர பொய் வழக்கு போட வேண்டிய அவசியம் தமிழ்நாடு அரசுக்கு கிடையாது. சட்ட பல்கலைக்கழகத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் மற்றும் அரசு சட்டக் கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான அழைப்புகள் தரப்படுகிறது. தகுதி அடிப்படையில், மதிப்பெண் அடிப்படையில் அவை வழங்கப்படுகிறது. எல்லா பிரிவுகளும் அங்கு இருக்கிறது. புதிய பாடப்பிரிவுகள் தேவைப்பட்டால் அதனை பரிசீலித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்று 3 ஆண்டுகள் சாதனையுடன் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளோம். அதற்குரிய பரிசாக நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் 40க்கு 40 வெற்றி பெறுவோம். எதிர்க்கட்சித் தலைவர் எதிர்க்கட்சித் தலைவராக பணியாற்ற வேண்டும். அப்போதுதான் சரியான எதிர்க்கட்சியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு வேறு விதமாக விமர்சனங்களில் அவர் இருக்குகின்ற போது அவரது பதவிக்கு ஆபத்து வந்துவிடும். அதனால் அவரது பிறந்த நாளில் அவரது பதவிக்கு ஆபத்து என்று சொல்வது அழகல்ல. யாராக இருந்தாலும் பல நாள் வாழ வேண்டும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பல்லாண்டு காலம் வாழ திமுக மனசாட்சியுடன் எப்போதும் வாழ்த்தும். நாங்கள் யாரையும் தூற்றுபவர்கள் கிடையாது. தேர்தலுக்கு பிறகு என்னென்ன வருகிறது என்பது தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் செல்லப்போகிறதா, வேலுமணி தலைமையில் செல்லப்போகிறதா என்பது தெரியும். ஆனால் ஏற்கனவே ஜெயக்குமார் கூட எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், அதற்கு செங்கோட்டையன் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று சொன்னதாக செய்திகள் பத்திரிகைகளிலேயே வந்துள்ளது. அதனால் அந்த கட்சியில் மிகப்பெரிய பிளவு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனை நாங்கள் செய்ய மாட்டோம், பாஜக செய்யும் என்று தெரிவித்தார். சரிதான், உடைக்க மாட்டேன் உடைக்க மாட்டேன்னு சொல்லியே வகையா கொளுத்தி போட்டுட்டீர்களே மிஸ்டர் சட்டம். இதுதான் அவங்களோட மனசார வாழ்த்தும் செக்கு.